ஆடி அமாவாசை வருது தைய அமாவாசை வருது நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம் முன்னோர்கள் நினைச்சி திதி கொடுக்குறோம் தர்ப்பணம் கொடுக்குறோம் அவங்கள ஏற்றுக்கிறாங்க ஆனால் இந்த இந்த புரட்டாசி மகாலய பட்சம் இந்த அமாவாசைக்கு மட்டும் என்ன ரெண்டுத்துக்கு டிஃப்ரெண்ட் அப்படின்னா நீங்கள் வழக்கமாக அந்த தைய அமாவாசையில் கொடுக்குற விஷயமாவும் சரி ஆடி அமாவாசையில் கொடுத்தாலும் சரி யாரை நினச்சி நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ரீச் ஆகும் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னுடைய தந்தைக்கு தாய்க்கு நான் கொடுக்குறோம் அப்படின்னா நான் அவளை நினச்சி கொடுக்குறேன்னு வச்சுங்களேன் ஒன் டு ஒன் அவங்களுக்கு மட்டும்தான் இப்போ ரீச் ஆகும் அந்த தர்ப்பணம் ஆனால் இந்த புரட்டாசி மாதம் இந்த மகாலே பட்சம் வர இருபத்தி ஒன்றாந்தேதி வருது இல்லையா அன்றைக்கு கொடுக்குற தர்ப்பணம் அப்படின்றது இருபத்தி ஒரு தலைமுறைக்கு போய் சேரும் ரெண்டுத்துக்கு பெரிய வித்தியாசத்துக்கு பார்த்தீங்களா அன்றைக்கு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு மட்டும்தான் அந்த அமாவாசையிலும் ஆடி அமாவாசையிலும் தர்ப்பணம் அப்படின்றத விஷயம் அவங்களுக்கு போய் சேரும் ஆனால் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய இந்த மகாலே பட்ச அமாவாசை என்று கொடுக்கும்போது இருபத்தி ஒரு தலைமுறைக்கு நீங்கள் கொடுக்குற இப்போ போய் சேரும்